அண்ணாச்சி வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏபி ராஜா பேசுகிறேன். திருவள்ளூர் மாவட்ட நாடார் மக்கள் பேரவை செய்தி. நமது நாடார் சமுதாயத்தைச் சார்ந்த கிறிஸ் என்பவர் சென்னை ஆவடியில் குடியிருந்து வருகிறார். அப்போது அவர் 1985இல் திருவள்ளுவர் மாவட்டம் மேல நல்லத்தூர் என்ற கிராமத்தில் ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த ஃப்ளாட் வாங்கி போட்ட அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் வந்து கிறிஸ்டியோட கணவருடைய உடல்நிலை சரியில்லை. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. இவங்க சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் பெருமாள்புரம் 5வது தெருவில் குடியிருக்கிறாங்க. அப்புறம் அவர் கணவர் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் போக வேண்டிய இருந்ததுனால அவரை கவனிக்கக்கூடிய வேலையில் அவங்க அதிகமாக ஈடுபட்டதுனால இவங்க வாங்கி போட்ட இடத்துல இவங்க பார்க்க முடியல. அப்போது திடீர்னு ஒரு முறை அந்த இடத்த போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் அவருடைய மகன் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. போனால் அந்த இடத்துல ஒரு பெரிய மாடி வீடு கட்டியிருக்கு. இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த இடம் வந்து நம்ம இடமாச்சே, இதில் எப்படி வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு. அப்போ அந்த வீடு கட்டியிருந்த அந்த அவரை போய் பார்த்து, இது மாதிரி இந்த இடம் வந்து எங்கள் இடங்க, நீங்கள் யாரு கேட்டு வீடு கட்டினீங்கன்னா, இல்லை இந்த இடத்த நான் வாங்கிட்டேன், எங்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்த தலைவர் தான் இந்த இடத்த எனக்கு விற்றாரு, அதுக்கான டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், இவங்க உடனே அந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த தலைவர் அந்த பொறுப்பாளர் அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்காங்க. சார் இது என்னோட இடம், நீங்கள் விற்றுட்டீங்கன்னு சொல்ல, ஆமாம்மா இது உன்னோட இடம் கிடையாதும்மா, நீ வேறு ஏதோ இடத்த மாற்றி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இல்லை இது என்னோட இடம் தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அளக்கும் போது இந்த இடத்த வாங்கும்போது நான் பக்கத்தில் வந்து எல்லாம் பார்த்தேன், அதுக்கான பட்டா கிட்டா எல்லாமே என்கிட்ட இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை விற்றீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க, திட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த அம்மாவை கண்ணாமண்ணா திட்டி நீனா லூஸா நீனு அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்டி விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டோன்னே இந்த அம்மாவும் பல ஒரு 10-15 வருஷமாக இந்த அம்மா இதுக்காக போராடிக்கிட்டே இருக்குது. டெய்லி வர வேண்டியது ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் வருவாங்க, கேட்பாங்க. அப்புறம் தாசில்தாரை பார்க்குறதும் கலெக்டரை பார்க்குறதும் இந்த அம்மாவுக்கு இதே ஒரு வேலையாக இருந்திருக்கு. எங்கேயும் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அந்த அம்மா தடுமாறிட்டு கிடந்தது. அப்போ தான் இந்த அம்மா வந்து நாடார் மக்கள் பேரவை தலைமை அலுவலகத்தை வந்து தொடர்பு கொள்கிறாங்க. ஆனால் இது மாதிரி என்னோடய இடம், சொந்த இடம் இது, இந்த இடத்த வந்து இன்னொருத்தர் வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு வீடு கட்டியிருக்காரு, அவர்கிட்ட கேட்டால் எங்களுடைய தலைவர் தான் இந்த இடத்த விற்றுட்டாரு, நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் கூட்டு சதி செஞ்சு என்னோடய இடத்த ஏமாற்றிட்டாங்க, என்னை எப்படியாவது அந்த இடத்த மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாடார் மக்கள் பேரவைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே போய் பக்கத்தில் உள்ள திருவள்ளுவர் காவல் நிலையத்தில், தாலுக்கா காவல் நிலையத்தில் வந்து புகார் ஒன்று கொடுத்தோம் நாடார் மக்கள் பேரவை சார்பாக. நாடார் சமுதாயத்தை இடத்த ஏமாற்றி இவங்க வீடு கட்டியிருக்காங்க. உடனே அந்த பார்ட்டியும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் கூப்பிட்டு விசாரித்து காவல்துறை ரெண்டு டாக்குமெண்ட்டையும் பார்க்கும்போது அவங்க டாக்குமெண்ட்டு போலின்னு தெரிஞ்சு வந்துருச்சு. உடனே அதிகாரி சொல்லிட்டார், நீங்கள் உடனடியாக அந்த இடத்த வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும், இல்லை உங்களுக்குள்ளே ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்கள் மேலே வழக்கு நாங்கள் பதிவு பண்ணுவோம்னு சொல்லி தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்கள காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் சொல்லிட்டார். அப்புறம் ஏசி டிசி எல்லாத்தையுமே நாங்கள் இது சம்மந்தமாக பேசியாச்சு.
இவங்க தான் முழு குற்றவாளின்னு தெரிய வந்துருச்சு. உடனே நீங்கள் பேசி என்ன முடிவு சொல்லுங்கள், இல்லைன்னா எல்லாருமே கேஸை போடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தோடனே நாங்கள் எட்ட இருந்துட்டு இதை விடவே கூடாது, இந்த இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டு நம்மளால் ஏமாற்றிட்டாங்க, விடக்கூடாது, இதுக்கு போராட்டம் நடத்தணும், இதை நம்ம விடக்கூடாது, மக்களுக்கு எல்லாம் பொதுமக்கள் அத்தனை பேருக்கு இதை தெரியப்படுத்தணும்னு நாங்கள் ஒரு எல்லாம் தீர்மானம் பண்ணி நாங்கள் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது அந்த தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க நம்ம நாடார் பெண்ணை கூப்பிட்டு, நீங்கள் கோர்ட்டு கேஸு போலீஸ்னு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய செலவாயிடுமா, நிறைய பிரச்சனைகள் வந்துடும், அந்த இடத்த வந்து நாங்களே எடுத்துக்கிறோம், நான் அந்த இடத்துக்கு 8.5 லட்ச ரூபா உங்களுக்கு 9 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மா அங்கேருந்து எங்கள்கிட்ட வந்து, அண்ணாச்சி இந்த இடத்துக்கு 9 லட்ச ரூபா பணம் தராங்க அண்ணாச்சி, இடத்த கொடுத்துருமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் சொன்னம்மா 20 லட்ச ரூபா பொறுமானம் உள்ள இடத்த போய் 8.5 லட்சம் 9 லட்சத்துக்கு தரேங்கிறீங்களாம்மா அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். அவங்க இது வரைக்கும் இடமே இல்லைன்னு 33 வருஷமாக நான் படாத பாடுபட்டுட்டு வந்தேன், இன்றைக்கி நீங்களாம் வந்ததுனால தான் இப்போ இந்த 9 லட்சமாவது தரேன்னு சொல்கிறாங்க, அதனால் அதை வாங்கி கொடுங்க நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? உடனே சரி நீங்கள் வாங்கிட்டு அவங்கள வர சொல்லி ஒரு டாக்குமெண்ட் ஒன்று உடனே அங்கே ஸ்டேஷன் வாசலே ஒரு டாக்குமெண்ட் போட்டு இந்த இடத்த வந்து 3 லட்ச ரூபா அட்வான்ஸும் பாக்கி தொகையை வந்து நீங்கள் இத்தனை நாளில் கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் போட்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கி அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே அதை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுதி அதில் முடிச்சு அதுக்கான டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு இந்த இதில் இணைச்சிருக்கேன், எல்லோரும் பாருங்கள். உண்மையாக அந்த இடத்த வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அம்மா நல்ல வேளை இந்த நாடார் மக்கள் பேரவை அமைப்பு மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வந்து இவங்களை விட்டு போயிருக்கும். அவங்க படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சம்பாரித்து அந்த அவங்க அந்த எதிர்காலத்தையே அந்த இடத்துல தான் வச்சுருந்துருக்காங்க, அது எல்லாமே போயிருக்கும். அப்படி இருந்து இன்றைக்கி போராட முடியலை, வேணாம் எனக்கு வேணாங்கன்னா தான் இந்த 9 லட்சம் வாங்கி கொடுத்தோம், இல்லைன்னா 20 லட்ச ரூபா கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். அதனால் வந்து நாடார் மக்கள் பேரவை வந்து தலையிட்டதுனால தான் இவங்களுக்கு இன்றைக்கி அந்த இடத்துக்கான பணம் இவங்களுக்கு கிடச்சிச்சு. இல்லைன்னா இவங்களுக்கு பணமும் கிடச்சிருக்காது, ஒன்றும் கிடச்சிருக்க காலம் பூரா அந்த மன வேதனையில் இவங்க ரொம்ப ரொம்ப மன வேதனையில் தான் இருந்திருக்க முடியுமே தவிர வேறு வழியே கிடையாது. அதனால் நாடார் மக்கள் பேரவை நாடார் சமுதாய மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு. நாடார் மக்கள் பேரவை அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். நாம் கொடுக்கக்கூடிய யூடியூப்பில் போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் சட்ட ரீதியாக காவல்துறை மூலம் அணுகி காவல்துறை மூலியமாக தான் அவ்வளவு பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, எப்போது எந்த இடத்தில் சென்று பார்த்தாலும் சரி அந்தந்த காவல் நிலையத்தில் இந்த நாம் யூடியூப்பில் போட அத்தனை விஷயங்களும் அந்த பகுதியில் உள்ள காவல் நிலைய அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. சட்ட ரீதியாக சமுதாய ரீதியாக போராடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாடார் மக்கள் பேரவை என்று தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை உங்களுக்கு கொடுத்த நாடார் மக்கள் பேரவை நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.